முக்கிய செய்தி, நான் முதலமைச்சராக இருக்கும் வரை என்னை மீறி tungsten சுரங்கம் அமையாது என்று உறுதிபட தெரிவித்தேன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மக்களின் உணர்வுக்கும் மாநில அரசின் உறுதிக்கும் மத்திய அரசு பணிந்துள்ளது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். Arittapatti யில் tungsten சுரங்கம் ஏல ரத்து செய்யப்பட்டதைத் தொடர்ந்து தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். நான் முதலமைச்சராக இருக்கும் வரை என்னை மீறி tungsten சுரங்கம் அமையாது என்று தெரிவித்திருந்தேன் என்றும் மக்களின் உணர்வுக்கும் மாநில அரசின் உறுதிக்கும் மத்திய அரசு பணிந்துள்ளதாக அந்த பதிவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். மாநில அரசின் இசைவு பெறாமல் இத்தகைய சுரங்க ஏல அறிவிக்கைகளை மத்திய அரசு வெளியிடக்கூடாது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அந்த பதிவில் என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள்?
வணக்கம். tungsten சுர சுரங்க ஏலத்தை மத்திய அரசு ரத்து செய்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில் இது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த பதிவில் நான் முதலமைச்சராக இருக்கும் வரை என்னை மீறி tungsten சுரங்கம் அமையாது என உறுதிபட தெரிவித்ததாகவும் சட்டப்பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றியதோடு மக்களின் உணர்விற்கும் மாநில அரசின் உறுதிக்கும் மத்திய அரசு பணிந்திருப்பதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இனி மாநில அரசின் இசைவு பெறாமல் இத்தகைய சுரங்க ஏல அறிவிப்புகளை மத்திய அரசு வெளியிடக்கூடாது என குறிப்பிட்டுள்ள அவர், மாநில உரிமைகளுக்கு எதிரான சட்டங்களுக்கு அதிமுகவும் துணை போகக்கூடாது எனவும் வலியுறுத்தியிருக்கிறார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் tungsten மதுரை மாவட்டம் மேலூர் Arittapatti பகுதியில் அமைக்கப்படவிருந்த tungsten சுரங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை முன்னெடுத்தனர். இது தொடர்பாக ஏற்கனவே பல்வேறு கட்ட மாநில அரசின் தரப்பில் பல்வேறு கட்ட எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டது. இது குறித்து சட்டப்பேரவையில் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் tungsten சுரங்க அறிவிப்பை ஏலத்தை ரத்து செய்து தற்போது மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கக்கூடிய நிலையில் இனி மாநில அரசின் இசைவு பெறாமல் இத்தகைய சுரங்க ஏல அறிவிப்புகளை மத்திய அரசு வெளியிடக்கூடாது என தமிழ்நாடு முதலமைச்சர் தெரிவித்ததோடு மக்களின் உணர்விற்கும் மாநில அரசின் உறுதிக்கும் மத்திய அரசு பணிந்திருப்பதாகவும் தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் முதலமைச்சர் பதிவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
Arittapatti tungsten சுரங்க ஏலம் ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் மக்களின் உணர்வுக்கும் மத்திய அரசின் உறுதிக்கும் மாநில அரசின் உறுதிக்கும் மத்திய அரசு பணிந்திருப்பதாக அதில் குறிப்பிட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி நந்தினி.